தந்தையே, இத்திருத்தலத்தை நாடி வந்து உம்மிடம் வேண்டுகின்ற அனைத்து பக்தர்களுக்காகவும் இந்த நேரத்தில் நாம் சிறப்பாக வேண்டுகின்றோம். திருப்பலியை ஒப்புக் கொடுக்கின்ற குடும்பங்கள் வேண்டியிருக்கின்ற எல்லா கருத்துக்களையும் அவர்கள் தேவைகளையும் நீர் கனிவோடு செவி சாய்த்து நிறைவேற்றி தாரும். ஆண்டவரே, தீய சக்திகளிடமிருந்து முழுமையான விடுதலையும் கடன் தொல்லைகளிலிருந்து எங்களுக்கு அதில் அதிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல வழிகாட்டுதலையும் உழைப்பையும் தொழில் வளத்தையும் நீர் தாமே தந்தருள்வீராக. பணிபுரியக்கூடிய இடங்களிலும் இன்னும் எங்களது பயணங்களிலும் நிறைவான பாதுகாப்பை நீர் தந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. தகப்பனே, நோய் நொடியிலிருந்து எங்களை பாதுகாத்து நோயற்றோர் உம்மிடம் வேண்டுகின்ற பொழுது பரிபூர்ண சுகத்தை எங்களுக்கு நிறைவாக நீர் தந்தருளும். ஆண்டவரே, படிக்கின்ற என்னுடைய குழந்தைகள் கல்வியிலும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் தெய்வ பயத்திலும் சிறந்த பிள்ளைகளாக உருவாக நீர் அருள் புரிவீராக. திருமண வரனுக்காக குழந்தை பாக்கியத்திற்காக உம்மிடம் வேண்டுபவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக உம்மால் மகிழ்ச்சியுள்ள ஒரு காலமாக அமைய வேண்டுகின்ற வரங்களை நீர் தாமே தந்து வழி நடத்தும். தகப்பனே, இதோ இன்றைய நாளில் நாங்கள் எத்தகைய ஒரு வேண்டுதலை நேர்ச்சியை இந்த திருப்பலியின் பரிபூர்ண பலனாக இந்த செபஸ்தியார் வழியாக உம்மிடம் நாங்கள் ஒப்புக் கொடுத்து வேண்டுகின்றோமோ அந்த வேண்டுதல் எங்களுக்கு நிறைவாக கிடைக்க அருள் புரிவீராக. உயிர் தெழுவோம் என்ற நம்பிக்கையோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இன்றைய நாளில் நினைவு கூறக்கூடிய இறந்த ஆத்துமாக்கள் அனைவரையும் ஒளிமிக்கவும் திருமுன் இரக்கத்தோடு ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். இறைவனின் கன்னித்தாயான மாட்சிமை மிக்க புனித மரியா, அவருடைய அன்பு கணவர் புனித சூசையப்பர், புனித திருத்தூதர்கள், எங்கள் பாதுகாவலர் புனித செபஸ்தியார், இவ்வுலகில் உமக்கு உகந்தவர்களாய் வாழ்ந்த புனிதர் யாவரோடும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.